சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
மக்களே, அம்மா தான் கூப்பிடி இல்லம்மா, திரும்பி பாருட்டி.
கூப்பிட்டுக்கிடுங்க. யார் கூப்பிடாண்டான்னு சொன்னா நான் எதுக்கு திரும்பணும்?
அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருக்கணுங்கிற இதில் தானம்மா அடித்தேன்.
சண்டை போடக்கூடாதுன்னா பொறுமையாக சொல்லியிருக்கணும். அதுக்குன்னு இப்படி தான் அடிப்பீங்களோ?
சரி, அம்மா அடித்தது தப்பு தான். அதான் அம்மாவே வந்து பேசியல்ல, பேசிட்டி.
ஆ, ரொம்ப சௌரியம். என் மேலே தப்பு இருந்தால் மட்டும் என்னைக்காவது வந்து நீங்கள் பேசுவீங்களோ? இப்போ உங்கள் மேலே தப்பு, அதனால வந்து பேசுறிய.
என் மகளுக்கு வேற சும்மானாலே கோவம் வந்துடும். ஆ, இப்போ வேற நல்லா கோவத்தில் இருக்கா, எப்படி பேச வைக்க?
எம்மா எம்மா, பொறுமை, பார்த்து பொறுமையாக பேசுங்க. எதுக்கு இப்படி இருமுறைய? தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
எப்பா, என் மக பேசிட்டாலே.
எம்மா, கல்ல ஆள் தான் நீங்கள் போங்க. கோவத்தில் இருக்கேன்னு எப்படியே என்ன பேச வச்சிட்டியல்ல.
ஆமாட்டி, என் மகளுக்கு எனக்கு ஏதாவது ஒன்றுனா தாங்கிக்கிட முடியாது, துடிச்சு போயிடுவான்னு எனக்கு தெரியும். அதான் இருமிய மாதிரி கொஞ்சம் நடிப்பு போட்டேன்.
<laughs>
இங்கே வா, அம்மா பக்கத்தில் உட்காரு. அம்மா அடிச்சது ரொம்ப வலிச்சிட்டாம்மா. ஆ, என் நேரம் பார்த்தாலும் நீயும் தம்பியும் சண்டை போட்டுட்டே கிடக்கிய. எனக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குல்லம்மா. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிய. அதனால தான் கோவத்தில் அடிச்சுட்டேன். ஆ, மன்னிச்சிரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்ல. இனிமேல் நீங்கள் ஏதாவதுன்னா எங்ககிட்ட முதல்ல சொல்லுங்கம்மா, அடிக்காதியே.
சரி மக்களே, அம்மா சொல்லியே. தம்பி எங்க மக்களே? நீ மட்டும் தனியாக உட்காந்துருக்க, அவன் எந்தால போனான்?
அவன் எங்கேயாவது விளையாட போயிருப்பாமா, வருவான். என்ன இந்த பிள்ளை மதியானம் அவ்வளோ அடியை வாங்கிட்டு இப்படி கிடக்கா அம்மா மடியில? சே, நான்லாம் அப்படி இருக்க மாட்டேப்பா. ஏட்டி திவ்யா, டிவி பார்க்கணும், ரிமோட்டை எங்கே வச்சா?
ஏல வா செத்த அம்மாட்ட உட்காரு, பெறவு டிவி பார்க்க போ.
என்னை அடிச்ச யார்கிட்டயும் என்னால் பேச முடியாது. சொல்லிட்டு திவ்யா உங்கள் அம்மா கிட்ட. எப்போ பாரு இவியலுக்கு இதே வேலை பழப்பு. கோவம் வந்தால் வச்சு நல்லா வெளு வெளுன்னு வெளுக்க வேண்டியது. பிறகு ராத்திரி வந்து ஐயா எம்மா என்ன மன்னிச்சுக்கிடுங்க, ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதை முன்னாடியே யோசிச்சு கொஞ்சம் அடிக்காமையாவது இருக்கலாம்ல.
தம்பி அம்மா மேலே இன்னும் கோவத்தில் இருக்கியோயா? அம்மா மெதுவாக தானே அடித்தேன்.
ஆமாம், மெதுவாக அடிச்சிய, எல்லாம் உள்காயம், ஆஸ்பத்திரி போகிற அளவுக்கு ஆயிட்டு.
ஐயோ, அந்த அளவுக்கு அம்மா அடிச்சுட்டேன். ஏழை இப்படிலாம் பேசியா?
பிறகு விளக்கு மாற்ற வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துப்புட்டு அம்மா அப்படியே அடிச்சனா பிறகுன்னு தொட்டா பாத்தியே.
<laughs> சரியா, இங்கே வா, இனி அம்மா அடிக்க மாட்டேன்.
அங்கெல்லாம் ஒன்றும் வர முடியாது, அதான் சொல்லிட்டோம்ல, என்னை அடிச்ச வீட்டெல்லாம் என்னால் பேச முடியாதுன்னு.
நான் போறேன்.
சரியா, அப்போ நீ போ. நான் வேற அப்பா கிட்ட ராத்திரிக்கு நல்ல பரோட்டாவும் சில்லியும் வாங்கிட்டு வாங்க பசங்களுக்குன்னு சொல்லிட்டேன். உனக்கு வாங்கிட போறாவே. அப்போ நீ வேற கோவத்தில் இருக்க, சாப்பிட மாட்டல்ல, அப்புறம் வாங்கி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அவங்களுக்கு ஒரு ஃபோனை போட்டு எதுவும் வாங்கிட்டு வராண்டாம் அப்படின்னு சொல்லிடுறேன் என்ன?
ஐ, பரோட்டாவும் சில்லியுமா? அவசரப்பட்டுட்டியல நீ வேற. சரி, அம்மாட்ட இப்படி பேசி சமாளிச்சு பேச்சு கொடுப்போம். அப்பதான் ராத்திரிக்கு அப்பா நல்லா சில்லி வாங்கிட்டு வருவாவ. பரோட்டாவே சால்னாவே அப்படியே கலக்கி அடிச்சிட்டு நல்லா உறக்கத்தை போட்டுற வேண்டியதான். ஏம்மா, நிஜமாலே இன்னைக்கு அப்பா பரோட்டாவும் சில்லி வாங்கிட்டு வராவலாமா?
ஆமாட்டி, பிறகு நான் என்ன சும்மாவா சொல்லியே? பாரு, அடுப்பங்கரைக்கு சமைக்க போனேன்னா பாரு இன்னைக்கு, அதான் அப்பா வாங்கிட்டு வருவாவன்னு நான் எதுவும் சமைக்க கூட இல்லட்டி.
ம், ஜாலி ஜாலி, நல்லா இன்னைக்கு சாப்பிட வேண்டியதான். <laughs> ஏம்மா, உங்க பெரத்தால பாருங்களேன், சத்தம் கண்டாம வந்து உட்காந்துருக்காமா.
ஏல, என்ன இங்கே வந்து உட்காந்துட்ட? போகலையா? நீ தான் என்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிட்டு போன.
நான் வரமாட்டேன்னு சொன்னேனா? கனவு எதுவும் கண்டிலாமா? நீங்க வான்னு சொன்ன உடனே நான் வந்து உட்காந்துட்டேனே. போங்கம்மா, உங்களுக்கு வர வர வயசாயிட்டே இருக்கலாம், அதான் நான் பண்ணாதெல்லாம் பண்ணியதா தோணுது. நிறைய மறந்துடுறியேன்னு நினைக்கேன்.
எம்மா, நல்லா குளிருதுட்டி, சீக்கிரம் சாப்பிடுங்க, நம்ம கீழே போவோம்.
சரசு, மாடிக்கு போய் சாப்பிடலான்னு யாரு சொன்னது இந்த குளிருக்குள்ள?
வேற யாரும், உங்கள் மவ தான் சொன்னா. ஏம்மா, ரொம்ப நாள் ஆயிட்டு, நம்ம மாடிக்கு போய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் வாங்கம்மான்னு அவ தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தா.
ஆமாப்பா, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தா அதான் சரி மாடிக்கு போய் சாப்பிடுவோம்னு நினைச்சேன்.
நீ நினச்சது தப்பு இல்லை மக்களே. இது டிசம்பர் மாதம் பாத்தியா, அதனால நல்லா பனி பெய்யும். உனக்கு மேலே உட்காந்து சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னு வையேன், நல்லா வெயில் டைம்லலாம் சொல்லு, டெய்லி நம்ம மாடியில் குளிர்ந்த காத்தாட வந்து சாப்பிடலான்னு.
ஆ சரிப்பா.
சரிடி, வளவலன்னு பேசாம மடமடன்னு சாப்பிடு. ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம்.
எப்போ எந்த கடையிலப்பா வாங்குனீங்க? சூப்பரா இருக்கு.
இல்லை மக்களே, நான் எப்பயும் சின்னத்தர அண்ணன் கடையில் தானே வாங்குவேன். இன்னைக்கு அம்மா ஃபோன் போட்டு சொல்லும்போது நான் அந்த கடையை தாண்டி நம்ம ஊர்கிட்ட வந்துட்டேன் பார்த்துக்க. திரும்பி என்ன நீ அங்கே போவ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே ஒரு கடை புதுசாக திறந்துருந்தாவ நம்ம ஊருக்கு வர வழியில். சரி இன்னைக்கு இங்கே ஒரு நாள் வாங்கி பார்ப்போம் அப்படின்னு வாங்கினேன். ஆனால் நல்லா தான் இருக்கு என்ன.
ஆமாப்பா, நல்லா இருக்கு. அப்படியே உரப்பா டேஸ்டா இருக்கு. அந்த சில்லி கூட அழகா புரிஞ்சிருக்கு, சாப்பிடறதுக்கே அழகா இருக்குப்பா.
சரி சரி மக்களே, சாப்பிடுங்க. அப்போ பிறகு இனிமேல் நான் அப்பா எப்பயும் அங்கேயே வாங்கிட்டு வரேன்னு.
ஆ சரிப்பா, இந்தாங்கப்பா சாப்பிடுங்க.
<laughs> என் புள்ள ஊட்டி விடுதா எனக்கு?
ஆமாப்பா, ஒரு வாய் வாங்கிக்கிடுங்க, நான் ஊட்டி விடியே. நீ மட்டும்தான் அப்பாவுக்கு ஊட்டி விடுவியோ? நானும் தான் அம்மைக்கு ஊட்டி விடுவேன். இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
ஹலோ, என்ன பண்ணியா?
ஹலோ, சொல்லுங்க. நான் சும்மா தான் படுத்திருக்கேன். நீங்கள்?
தூக்கம் வரலையா உனக்கு?
தூக்கம் வரதான் செய்யுது.
ஒரு பேச்சுக்காவது தூக்கம் வரல, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் முழிச்சிருக்கேன்னு சொன்னா என்ன உனக்கு?
ஆ, அது எப்படி? நான் தினமும் ராத்திரி ஆச்சுன்னா 8 மணிக்கே படுத்து உறங்கிடுவேன். இன்னைக்கு உங்களுக்காக 9 மணி வரைக்கும் முழிச்சிருக்கேன்ல.
ஏம்மா, 9 மணி வரைக்கும் தானே முழிச்சிருந்த? ஏதோ ரொம்ப நேரம் முழிச்ச மாதிரி பேசியா?
ஆமாம், எனக்கு தினமும் ராத்திரி ஆனால் சாப்பிட்டுட்டு உறங்கியது தான் வேலை. நான் ஃபோன் கூட ராத்திரி அவ்வளோவா பார்க்கவே மாட்டேன், தூங்கிடுவேன். இன்னைக்கு உங்களுக்காக தான் 1 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கேன், தெரியுமா?
Thank you madam.
ம், பரவாயில்ல பரவாயில்ல.
அடடே, ரொம்ப சலிச்சுக்கிறீங்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தினமும் நான் சீக்கிரமே தூங்கிடுவேன். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க?
நான் தூங்க எப்படியும் 10:30 11 ஆயிரும்.
10:30 11 மணி வரைக்கும் யார்கிட்ட பேசிகிட்டு இருப்பிய?
ஆ, தினமும் ராத்திரி எனக்கு 10 பிள்ளைகள் வரிசையாக ஃபோன் போடும் பார்த்துக்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா பேசிட்டு ராத்திரி 11 மணிக்கு படுப்பேன். இன்னைக்கு தான் நீ 11வது ஆளா சேர்ந்திருக்க.
உண்மையாவா சொல்கிறிய?
<laughs> ஏம்மா, என்னை பார்க்க 10 பிள்ளைகள்ட்ட பேசுற மாதிரியே இருக்கு.
ம், கொஞ்சம் அப்படி தான் இருக்குது.
ஆ.
இல்லை இல்லை, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இல்லைங்க, இப்படி ராத்திரியில் மொதல் தடவை உங்ககிட்ட தான் ஃபோன் பேசியேன் தெரியுமா?
ஐயா, இப்போ நான் மட்டும் தினமும் பிள்ளைகள்ட்ட பேசிட்டா தூங்குவேன்? எனக்கும் இதுதான் முத தடவை.
சரி சரி சரி, சாப்பிட்டியலா?
ம், சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ம், தோசை தக்காளி சட்னி சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டேன்.
<laughs> நீ செஞ்சியா தோசையும் சட்னி?
சே சே, நான்லாம் ஒன்றும் செய்யலை, எங்கள் அம்மா செஞ்சாவ.
நீ சமைக்க மாட்டியோ?
அந்த மாதிரி விபரீத காரியத்துலலாம் ஈடுபடுறதில்லப்பா.
பிறகு எனக்கு யாரு சமைச்சு கொடுப்பா?
இவ்வளோ நாள் என்ன பட்னியாவா கிடந்திய? உங்கள் பாட்டி சமைச்சு தானே தந்தாவ?
சரி, இவ்வளவு நாள் பாட்டி சமைச்சு தந்தாவ, இனிமேல் நீ தானே சமைச்சு தரணும்.
ஆ, அஸ்கு புஸ்கு.
<laughs> அஸ்கு புஸ்கா? குழந்த மாதிரி பேசியா.
நான் இன்னும் குழந்த தான், கொஞ்சம் வளர்ந்துட்டேன் அவ்வளோதான்.
ஓஹோ.
சரி, அப்போ நான் காலையில் உங்களுக்கு ஃபோன் அடிக்கட்டா?
என்னம்மா, இவ்வளவுதான் பேசுவியா?
தூக்கம் வருவுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு பிறகு போய் தூங்கியா?
ஆ சரி.
உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்ன பண்ண பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும், எந்த இடத்துக்கு போக பிடிக்கும்னு உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லு, நான் நல்லா தெரிஞ்சுக்கிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, இருக்கியா?
ம்.
<laughs> லூசு. ஆமாம், தினமும் ராத்திரிக்கு 8 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன்னு சொன்னான். இன்னைக்கு நமக்காக தான் 1 மணி நேரம் காத்து வேற கடந்திருக்கா. சரி தூங்கட்டும், நம்ம வேலையை முடிச்சுட்டு பிறகு நம்ம தூங்குவோம். Good night.
விழிகளிலே உன் தேடல், செவிகளிலே உன் பாடல், இரண்டுக்கும் நடுவிலே இதயத்தின் உரையாடல். காதலுக்கு விலையில்லை, எதை கொடுத்து நான் வாங்க, உள்ளங்கையில் அள்ளித்தர என்னை விட ஏதும் இல்லை.
எக்கா, சரசக்கா, பெரிய பொண்ணு சத்தம் கேட்க பெரிய பொண்ணு கூப்பிடியா போல. பெரிய பொண்ணு உள்ள வாம்மா, இந்த டிவி பக்கத்தில் உட்காந்துருக்கேன் வா. என்ன பண்ணிட்டு இருந்தியே? டிவியை பார்த்துட்டு இருந்தியே? ஆமாட்டி, ரிமோட் வேற வேலை செய்ய மாட்டேக்கு, வேற சேனலும் மாற்ற முடியல பார்த்துக்க. அதான் அதில் ஏதோ ஓடிச்சு, சரி அந்தால பார்த்துட்டே காப்பி குடிப்போமேன்னு குடிச்சிட்டு இருந்தேன். வாம்மா உட்காரு. அட என்னக்கா நீங்கள் அவ்வளோ பக்கமாக போய் உட்காந்து டிவி பார்க்குது, கண்ணு கண்ணு போயிட போகுது. என்னட்டி நான் என்ன பொழுதன்னைக்குமா பார்க்கேன், செத்த நேரம் பார்ப்பேன். அதான் அப்படியே அந்தால வந்து உட்கார்ந்தேன். உட்காருமா, காப்பி எடுத்துட்டு வரட்டாமா? இல்லக்கா வேண்டாம், நான் இப்பதான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. அப்படியா? அப்போ சோபால இருக்க முறுக்கையாவது எடுத்துக்கம்மா. எடுத்துக்கிடியேங்க்கா. பிறவு ஏக்கா, இந்த பாஞ்சாலி அக்கா இருக்காவளா, அவிய வீடு நாளைக்கு பால் காய்ப்பு, அழைப்பு இருக்கா உங்களுக்கு? ஆமாட்டி இருக்கு, நாளைக்கு போகணும் பார்த்துக்க. என்ன செய்யன்னு தெரியல, மொய் மாதிரி சும்மா 200 ரூபா கையில் கொடுத்துருவோமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆமாக்கா, நானும் மொய் தான் கொடுக்கலான்னு நினைக்கேன் பார்த்துக்கிடுங்க. யார் யாருக்கு அழைப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதானே நாளைக்கு ஒன்றா போக முடியும். அதான் சரி கேட்கலான்னு வந்தேன். சரி சரி டி. பரமேசுக்கு வனிதாக்கு ராணிக்கெல்லாம் இருக்கா கேட்டு பார்த்தியா? இல்லைக்கா, அவிய யார்கிட்டையும் நான் கேட்கல. முதல்ல உங்களுக்கு தான் கேட்கணும்னு நினச்சேன். அதான் உங்களுக்கு ஃபோன் போட்டுகிட்டே இருந்தேன். ஒரே இந்த not reachable not ரீச்சபிள்னு சொல்லிகிட்டே கிடந்து. சரி வீடு என்ன ரொம்ப தூரமாக பக்கம் தானேன்னு சொல்லி ஒரு எட்டு உங்களையே பார்த்து கேட்டுடலான்னு தான் வந்தேன். இனிதான் அவியல்கிட்டலாம் கேட்கணும். ஆ சரி சரிம்மா. நாளைக்கு எத்தனை மணி போல் போகணும்? ஏக்கா வீடு பக்கமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் பார்த்தீங்களா? அவிய ஐயரெல்லாம் வர சொல்லியிருக்காவலாம். அவர் வந்து காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு போல் ஓமகுண்டெல்லாம் வளர்த்து காலையிலேயே பாலை காய்ச்சிருவாவ. நம்ம இந்த காலையில் சாப்பாடை கணக்கு பண்ணி ஒரு 8, 8:30 போல் போவோமாக்கா? ஆமாம்மா, அப்படி தான் கணக்கு பண்ணி போகணும். நாளைக்கு திவ்யாளுக்கு வேறு பரீட்சை இருக்குன்னு சொன்னான். அப்புறம் அவனும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புவான், இவிய வெளியே போவாவ வேலைக்கு, எல்லாத்தையும் கிளப்பணும்ல. அதனால் காலையிலேயே சோறு மட்டும் ஏதோ ஒன்று ஆக்கி கொடுத்து விட்டுட்டு பிறகு தான் வரணும். ஏன்க்கா காலையில் சாப்பாடு தான் அங்கேயே போடுவாவல்ல, அப்போ அண்ணனுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுங்க. பிறகு தம்பியும் பாப்பாவையும் வேணால் அங்கேயே சாப்பிட சொல்ல வேண்டியதானே? இல்லைம்மா, இவளுக்கு பரீட்சை பார்த்தியா, பஸ்ஸு போயிடும்னு பஸ்ஸை பிடிக்க நேரத்தோடி ஓடிடுவா. அப்போ காலையில் நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு போயிடும் பிள்ளை. இனி அதை கணக்கு பண்ணிகிட்டு இருந்தா 8 மணி 8:30க்கு அவிய பந்தி வச்சாவன்னா அது வரைக்கும் பிள்ளை இருக்க முடியாதுல்ல. அதனால காலையில் சும்மா செஞ்சிருவோம், அதே இவையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பிறகு நம்ம வேணால் அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுவோம் என்னம்மா? ஆ ஆட்டுக்கா. சரி அப்போ நான் எல்லார்கிட்டையும் கேட்கேன், யார் யாருக்கு அழைப்பு இருக்குன்னு தெரியல. நீங்கள் காலையில் கிளம்பிட்டு எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் அடிங்க என்னக்கா. இப்போ நான் வந்துடுறேன், எல்லாம் ஒன்றா போயிடலாம். ஆ சரி டி.
டப்பா எங்கன்னு வேற தெரியலையே. அவளுக்கு வேற உடம்பு சோம்ல, சமைக்க வேற சொன்னான். கடுகு டப்பா எங்கன்னே தெரியல. தேடி தேடின்னு தான் நானும் பார்க்கேன். எங்க தேடியும் காணல. பேசாம அவட்டே போய் கேட்டுட்டு வந்துருவோம்.
என்ன இந்த போனு வர வர டச்சே ஒர்க் ஆக மாட்டேக்கு. இவியல்கிட்ட சொன்னாலும் அது என்னன்னு ரிப்பேர் பார்த்து தர மாட்டாவ. என்னத்தை செய்ய? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாடகத்தை ஆடி அவியலை அடுப்பங்கரைக்கு சமைக்க அனுப்பியாச்சு. சரி, அவிய வர வரைக்கும் செத்த நேரம் நம்ம போனை பார்க்கலான்னா டச்சு ஒர்க் ஆக மாட்டேக்கு. என்ன செய்ய? சரி, அப்போ டிவி ஆன் பண்ணி ஏதாவது பார்த்துட்டு கிடப்போம். இது வேண்டாம். இது என்ன ஓடுது? இதுவும் வேண்டாம். வேறு ஏதாவது கொஞ்சம் பழைய படமாக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். இது என்ன படமோ தெரில. சரி, வேறு வைப்போம்.
ஐயா, நல்ல குத்துப்பாட்டு ஓடுதே, ஒரு ஆட்டத்தை போடுவோம்.
ஆமா.
நெத்தியில பொட்டு வச்சு நெளிவரண சடை கட்டி, நெத்தியில பொட்டு வச்சு நெளிவரண சடை கட்டி, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில.
அடக்கடவுளே, உடம்பு சரியில்லாம சோபால படுத்திருந்தவ எடறி கீழே உழ போறா போலயே.
அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில நீ மனது வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல. நீ மனது வெறுத்து.
என்கிட்ட உடம்பு சரியில்லைன்னு நாடகம் ஆடி என்ன சமைக்க அனுப்பிட்டு இங்க ஆட்டமா ஆடியா? ஏ வனிதா!
ஐயோ, இந்த மனுஷன் வந்துட்டாரே. வாங்கங்க, சமைச்சிட்டியலா?
ஒரு நிமிஷத்துல அப்படியே தலைகீழா நாடகம் ஆடிடுவாட்டி நீ.
நாடகமா? என்ன சொல்றீங்க?
ஏட்டி, என்ன பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? உடம்புக்கே சோமில்ல, அதனால நீங்க ஏதாச்சும் சமைச்சு தாங்கலாம் அப்படின்னு சொன்னதுனால தாண்டி நான் அடுப்பங்கரையில போய் அங்க நின்னுகிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா பாட்டு போட்டு இப்படி ஆடு ஆடுன்னு ஆடிட்டு கிடக்கா.
எங்க நான் ஆடல, பாட்டு ஓடிட்டு கிடந்தா உட்காந்தே கிடக்க ஒரு மாதிரி இருந்து பார்த்துக்கிடுங்க. அதனால அப்படியே லேசாக எந்திரிச்சு கையை காலை இப்படி நீட்டி நின்றுக்கிட்டு இருந்தேன். அது உங்களுக்கு பார்க்க நான் ஆடிய மாதிரி தெரிஞ்சிருக்கு.
அப்படியா? இப்ப எப்படி தெரிஞ்சுன்னு நான் பாக்கேன்.
என்னங்க கையில கம்ப தூக்கிட்டு நிக்கிறிய?
உன்னை அடிக்குதாம் டி.
ஐயையோ!
தப்பிச்சா போறா, வீட்டுக்கு தானே வருவ, வா உனக்கு இருக்கு.
ஏக்கா, இப்பதான் வரவெடுத்துட்டு போறீங்களோ? ஆமா பரமேசு, காலையிலேயே போகணும்னு நினச்சேன் பார்த்துக்க, போக முடியல. அதான் இப்போ சாயந்தரம் ஆயிட்டா, இருட்ட வேற போகுதுன்னு சொல்லி வேக வேகமாக எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். ஆ சரிக்கா, இருட்டுற மாதிரி தான் இருக்கு. இப்போ நேரத்தோடி வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க.
அட என்ன, நம்ம கேங்கில் உள்ள ரெண்டு டிக்கெட் இங்கே நிக்கி.
அண்ணா பாரு பரமேசு, பெரிய பொண்ணு வந்து நிக்கா.
ஏ வாட்டி, என்ன இந்த பக்கம்? நான் சரசக்கா வீடு வரைக்கும் போயிட்டு இப்போ தான் இந்தால வந்தேன். நீங்கள் நின்றுட்டு இருந்ததை பார்த்தோன்னா வந்தேன் டி. சரி சரி, ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சி பார்த்துக்கிடுங்க. இந்த பாஞ்சாலி அக்கா பால் காய்ப்பு வீடு இருக்கலாம் நாளைக்கு, அதுக்கு ரெண்டு பேருக்கும் அழைப்பு உண்டா எப்படி?
ஆமாட்டி, சொல்லியிருக்காவ. ஆமா, எனக்கும் அழைப்பு இருக்கு பெரிய பொண்ணு, நாளைக்கு போகணும்.
சரி சரிக்கா, அப்போ எல்லாம் கிளம்புங்க. என்ன, கிளம்பிட்டு ஒரு 8 மணி 8:30 போல் போவோம். ஆளாள் கிளம்பிட்டு போன் போடுங்க, கிளம்புவோம். என்ன, சரசக்காக்கும் இருக்குன்னு சொன்னாவ.
ஆமாம்மா, 8, 8:30 போல் போனாதான் கரெக்டாக இருக்கும் பார்த்துக்க. அப்பதான் பிள்ளைகளையும் காலேஜுக்கு அனுப்ப முடியும்.
சரி அக்கா, நீங்கள் வேற விறகு சுமந்துட்டே நிற்கியல்ல, நீங்கள் வீட்டுக்கு போங்க. என்ன, இருட்டு வேற போகுது.
ஆ சரிம்மா. ஏய் அம்மா!
என்ன வனிதாக்கா இப்படி தள்ளி விட்டுட்டியே, பார்த்து வராண்டாமா?
ஏக்கா மன்னிச்சுக்கிடுங்கக்கா, நான் வேணும்னு வந்து இடிக்கல, ஓடி வந்தேன். நீங்கள் அங்கே இருந்தது கவனிக்கல. ஏட்டி, ஆள் நடுவில் இருக்கிறது கூடவா உனக்கு கண்ணு தெரியாம போச்சு? ஆமாக்கா, நீங்கள் ஆள் மாதிரியா இருக்கியே, காப்படி உலக்கு மாதிரி இருக்கியே.
ஏக்கா சாரிக்கா, அவிய சொன்னதும் அப்படி நினச்சி பார்த்தேனா, காப்படி உலக்குக்கு மேலே உங்கள் தலையை வச்சு பார்த்தேனா ஒரே சிரிப்பு வந்துட்டு.
வரும்ல, சிரிப்பு வராம எப்படி இருக்கும் உனக்கு? ஆ, இதுதான் நல்ல சமயம். ராணி அக்கா அங்கே பேசிட்டு இருக்காவ, வந்த வழியே பார்த்து ஓடிட வேண்டிதான். ஏக்கா அங்கே பாருங்க, வனிதாக்கா ஓடுற. ஏய் நில்லுட்டி, விறகு கட்டையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போட்டி.